சோழர்கள் உருவாகும் போது முதல் முதலில் வந்தது விஜயாலய சோழன் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த விஜயாலய சோழன் வந்து இண்டிபெண்டன்ட் மன்னராக மாறியது யாருன்னா அவரோட மகன் முதலாம் ஆதித்தன் மூலமாக. இந்த ஆதித்தன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னர்கிட்ட வேலை பார்க்குறாரு. பல்லவ மன்னரின் படைகள் வந்து வரகுண பாண்டியனோட சண்டை போடும்போது அந்த சண்டைக்கு படை தளபதியாக இருந்து போய் சண்டை போட்டு அந்த பாண்டியர்கள் மீதான வெற்றியை வாங்கி கொடுக்குறாரு. இந்த வெற்றியின் பரிசாக விஜயாலய சோழனுக்கு சுயேட்சையான மன்னராக இருக்கலாம் அப்படின்ற அதிகாரம் வழங்கப்படுகிறது. அப்போது அது வழங்கப்பட்டவுடன் விஜயாலய சோழன் என்ன பண்ணுறாருன்னா, அப்போ உறையூரில் இருக்கார், அவர் தஞ்சாவூர் மேலே படையெடுத்து போகிறார். அங்கே ம முத்தரைய இளங்கோ முத்தரையர்னு ஒரு மன்னர் இருக்கிறாரு, படையெடுத்து ஜெயிச்சிடறாரு. அப்போ இங்கே பல்லவ மன்னன் என்ன சொல்கிறான்னா, ரே உன்னை தனியாக இருன்னு சொன்னால் அதுக்காக உடனே ஏன் டெரிட்டரியவே உங்கள் அப்பா கேப்சர் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டு பல்லவ மன்னருக்கும் ஆதித்தன் படை தளபதிக்கும் சண்டை வந்துருச்சு. இந்த சண்டையில் பல்லவர்களை முடிச்சிட்டாரு ஆதித்தன். அதன் பிறகு தான் சோழ வம்சம் கிளம்ப ஆரம்பிக்குது.